Hi friends, welcome to garden tricks. அம்மாவோட ஒன் டே ரொட்டீன் vlog. இன்றைக்கி நம்ம அம்மாவுடைய ஒன் டே ரொட்டீன் vlogல ஃபர்ஸ்ட் என்ன பார்த்துட்ருக்கோன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற நிலக்கடலை செடி தாங்க பார்த்துட்ருக்கோம். வெத்தலைக்குள்ளே நல்லா புதஞ்சிருக்கு. அது இல்லாமல் அம்மா 1-2 செடிகள் வந்து அங்கங்கே ஊனி வந்து வச்சுருக்காங்க. கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெத்தலை செடி எல்லாமே வந்து கொஞ்சமாக வந்து கட் பண்ணி விட்டுட்டுங்க. அடுத்து நிலக்கடலை செடிக்குள்ளே இருக்கிற அந்த வேஸ்டெல்லாம் வந்து நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். அதெல்லாமே நம்ம பார்க்கலாங்க. அது பார்க்குறதுக்கு முன்னாடி உள்ளே வந்தோன்னா கிச்சனுக்குள்ளே அம்மா வந்து சமையல் வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா இன்றைக்கி என்ன சமைச்சிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல் வந்து பொரியல் வந்து செஞ்சுட்டாங்க. எனக்கு ஒரு வேலை கொடுத்தாங்க. போய் வந்து அந்த பல்பு கட்டிருக்கிற ஒற்றையெல்லாம் வந்து அடிக்க சொன்னாங்க. சரி, அம்மா கிச்சனுக்குள்ளே அந்த சமையல் வேலையெல்லாம் முடிக்கிறக்குள்ளே நம்மளும் இங்கே வந்து இதைய சுத்தம் பண்ணிடலான்னு இங்கே வந்துட்டேங்க. வந்ததுக்கப்புறம் அந்த பல்பில் இருக்கிறதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே வந்து ஒற்றை வந்து அடிச்சிட்டுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த செவுரில் சீலிங்ஸில் எல்லாமே வந்து நான் அடிக்கிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஒற்றை அடிச்சிட்டோம்னா அம்மா வந்து கீழே இருக்கிறதெல்லாம் கூட்டிட்டாங்கன்னா நம்ம தோட்டத்தை வேலையை ஆரம்பிக்கலாங்க. இந்த ஸ்டிக் எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் விற்றுட்டு வந்தார். இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா தாங்க. நல்லாவே இருக்குது. ஒற்றை அடித்து முடிச்சுட்டு நான் வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் அம்மா இங்கே கிச்சனெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் கொடுக்குற பாம் ஆயிலுங்க. அப்படியே யூஸ் பண்ணாமல் நம்ம கொஞ்சம் கொய்யா இலையும் கருவேப்பிலையும் போட்டு காய்ச்சி யூஸ் பண்ணிங்கன்னா தோசைக்கு வந்து நல்லா இருக்குங்க. அம்மா அதுக்கப்புறம் வந்து பாத்திரம்லாம் கழுவி முடிச்சுட்டு வீடு அப்படியே வந்து கூட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்குள்ளே வந்து மேட்டெல்லாம் போட மாட்டோங்க. அதுக்கு பதிலாக நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கக்கூடிய அந்த சட்டை, ஏதாவது நைட்டியோடது, அதுக்கப்புறமா டீஷர்ட்டெல்லாம் யூஸ் பண்ணாமல் நம்மளுக்கு வந்து ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. அதுதான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா அம்மா சமையல் கட்டுக்குள்ளேருந்து எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டாங்க. இதுதான் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நம்ம வீடு இருக்கும், பார்க்குறக்கே வந்து நீட்டாயிருச்சுங்க. அதுக்கப்புறம் சரி க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நம்ம வீடியோ எடுக்கலாம்னு எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. அம்மாவை காணோம். வெளியே போய் பார்த்தோம்னா ஒரு செடி கையில் வச்சுட்ருக்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மணி பிளான்ட் தொட்டியில் இருந்த ஒரு குட்டி சேனக்கிழங்குங்க. இதுக்கு மேலே அது வரவே மாட்டேங்குது. மேலே அந்த இலையெல்லாம் காய ஆரம்பிச்சிருச்சு. சரி, இதை வெளியே கொண்டு போய் நட்டிடலான்ட்டு அம்மா வந்து வெளியே கொண்டு போய் நட்டி வச்சிட்ருக்குறாங்க. இப்போ அப்படியே நட்டி வச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் கார்டன் வேலையெல்லாம் பார்க்கலான்ட்டுங்க வந்து எல்லாத்தையுமே கொத்தி விட்ருக்குறோம். நானும் அம்மாவும் சேர்ந்து கொத்தி விட்டு அந்த சைட்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி க்ரோ பேக்கில் வந்து போட்டு வச்சுருந்தாங்க மிளகா, அதுக்கப்புறம் தக்காளி நாற்றெல்லாம். அந்த நாற்றெல்லாம் வந்து நட்டியாச்சுங்க. ஒரே ஒரு குட்டி செடி இருக்குது. கண்டிப்பாக அதுவுமே வந்து அறுவடை பண்ணுறப்போ உங்களுக்கு காட்டுறேங்க. இப்போ பாருங்கள், அந்த களைச்செடி கட்டிருந்தது எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு அந்தல இருக்கிறது வந்து இப்போது பார்த்து க்ளீன் பண்ணலான்னு வந்துட்டாங்க. அம்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெட்ட வெட்ட நானும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே அம்மா கொடுக்குற அந்த புல்லையெல்லாம் எடுத்துகிட்டு போய் போட்டு அப்புறம் வந்து நல்லா வந்து கூட்டி விட்டுட்டுங்க பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த புல்லெல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து ஏற்கனவே இருக்கிற செடிகளுக்குள்ளே போட்டோம்னா அதுக்கு உரமாகவும் வந்து ஆயிக்குங்க. இல்லை நம்ம வந்து கம்போஸ்ட் ரெடி பண்ணுறதுனாலும் பண்ணலாங்க. இப்போ வந்து ஃபுல்லாக அம்மாவும் கொத்தி விட்றாங்க. சைட் பை சைடு நானும் ஹெல்ப் பண்ணி முடிச்சதுக்கப்புறங்க நம்ம கார்டன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லைங்க. மழையும் வேறு வந்துருச்சு. சரி ஓகே நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் குளிச்சு முடிச்சுட்டு சாப்பிட்லான்னு வந்துட்டோங்க. அப்பாவும் அதுக்குள்ளே நைட் ஷிஃப்ட்டு போயிட்டு வந்துட்டேங்க. குளிச்சு முடிச்சுட்டு வந்துட்டார். வந்து பார்த்திங்கன்னா நேற்று பாயாசம் வந்து பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அது வந்து அம்மா சூடு பண்ணி வச்சுருந்தாங்க. அதுதான் வந்து அப்பா வந்து குடிச்சிட்ருக்குறாங்க. என்னையுமே வந்து ஒரு கிளாஸ் குடிங்கன்னு சொன்னாங்க. நான் வேண்டான்னு சொல்லிட்டேங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்து பார்த்திங்கன்னா மறுபடியுமே மழை வருதுன்ட்டு துவைச்ச துணியெல்லாம் வந்து உள்ளெடுத்து போடுறதுக்காக போயிருந்தாங்க. சரி அம்மா வந்ததுக்கப்புறம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அப்பா பாயசம் குடிச்சிட்டு இருந்தார். நானும் வந்து அப்பளமெல்லாம் பொரிக்கலான்ட்டு பொரிச்சிட்டு இருந்தாங்க. அம்மா வந்ததுக்கப்புறம் இனி வந்து போட வேண்டியதாங்க. இப்போ மழை வந்து நானும் அப்பாவும் மழையை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்க, வந்துகிட்டே இருக்குதுன்னு. நம்ம தோட்டத்தை சுத்தம் பண்ணுற வரைக்கும் மழை இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து மழை நின்றுச்சு வருது. நல்ல வேளை இங்கே தோட்டத்தை வந்து நானும் அம்மாவும் வந்து சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டோம். சரி அம்மாவுமே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்னங்க நம்ம தட்டில் போட்டு சாப்பிட வேண்டியதான். பாருங்கள் சாப்பாடு, பருப்பு, அவரைக்காய் பொரியலுங்க. சாப்பிட்டு முடிக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா மழை வந்து நல்லா அதிகமாக பெய்யறக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நாங்களும் நல்லா தோட்டத்து வேலையை முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்தாச்சுங்க. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பிச்சுடுங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.